வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். இன்றையான் வீடியோவில் Direct Payment பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஏனெண்டா அது சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கு கட்டாயமாக நான் வந்து எல்லாரையும் எடுக்க சொல்கிறது. சில கவுன்சில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஷார்ட் பிரேக் மட்டும்தான் தரும். சில கவுன்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Direct Payment மட்டும்தான் தரும். சில கவுன்சில் வந்து ரெண்டுமே தரும் உங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒன்று தான் உங்களோட கவுன்சில் தருதுன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் Direct Payment எடுங்க. Direct Payment சொல்லி சொன்னால் என்னென்னா, சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு சப்போர்ட் வந்து உங்களோட கவுன்சில் தரும். இது யூகேல உள்ள சிஸ்டம் தான். அநேகமாக யூகேல இருக்கிற மாதிரி ஒருவேளை மற்ற நாடுகளையும் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த பெயர்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படலாம் இல்லையா? உங்களுக்கு சிறப்பு குழந்தைகள் இருந்தா வாரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து உங்களுக்கு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இப்ப உதாரணமா ஒரு 5 மணித்தியாலம் வந்து உங்களோட குழந்தைகளை பார்க்கறதுக்கு கேரர் சப்போர்ட் தர்றதுக்காக அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா மாதத்துக்கு 20 மணித்தியாலம். அந்த 20 மணித்தியாலத்தையுமே வந்து நீங்க ஒரு கேரரை வச்சுக்கொண்டு நீங்க கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளோட ஒர்க் பண்ணலாம். அது எது என்னத்துக்கு சரியான முக்கியம்னு சொல்லி சொன்னா, எங்கட குழந்தைகளோட நாங்களே ஓடிக்கொண்டிருப்போம் இல்லையா? எங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பிரேக் ஒன்று தேவைப்படும். நாங்க பிசிக்கலி மென்டலி வந்து எப்பவுமே ஒரே மாதிரி நிச்சயமா எங்களால இருக்க முடியாது. சரியான கஷ்டமா இருக்கும் ஒரு சில நாட்கள்ல. ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா 2-3 குழந்தைகள் இருப்பாங்க. அதுல 2 பிள்ளை ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள் இருப்பாங்க. ஒரு கை குழந்தை இருக்கும். அந்த மாதிரி எங்கட பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அவங்களோட ஃபேமிலி லைஃப்ல வந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். எங்களோட சிறப்பு குழந்தைகளையும் வச்சுக்கொண்டு அந்த கை குழந்தைகளை பார்க்கறது கஷ்டமா இருக்கும். இன்னொரு பிள்ளை இருக்கும், இன்னொரு சிறப்பு குழந்தைகள் இருக்கும். அண்டைக்குள்ள அப்பாக்கள் வந்து வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன். ஆஃப்கோர்ஸ் அப்பாக்கள் ஓடியே ஆக வேணும். அதே மாதிரி அம்மாக்கள் வேலைக்கு போகிற அம்மாக்களும் இருப்பினம். இன்றைக்குள்ள உண்மையா பேரண்ட்ஸுக்கு சரியான கஷ்டம் வந்து எங்களோட பிள்ளைகளை வந்து பார்க்கறதுக்கு. அப்ப அதுக்காக ஒரு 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 சின்ன ஒரு பிரேக், ஒரு வாரத்துல ஒரு 5 மணித்தியாலம், வாரத்துல ஒரு 10 மணித்தியாலம் அவங்க தர்றாங்கன்னு சொல்லி சொன்னா ப்ளீஸ் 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 அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதை எடுத்துட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட பிள்ளைகளோட எப்படி ஒர்க் பண்ணலாம்ன்றத ஒரு டைம் டேபிள் மாதிரி போடுங்க. மேபி நீங்க உங்களோட குழந்தைகளை வந்துட்டு ஒரு ஸ்விம்மிங் செஷனுக்கு அனுப்ப போறீங்கண்டா ஒரு 2-3 கிழமைகளுக்கு நீங்க உங்களோட குழந்தைகளோட அந்த கேரரோட போங்க. போயிட்டு எப்படி உங்களோட குழந்தைகளை வந்துட்டு ஹேண்டில் பண்றதுன்றெல்லாம் வந்துட்டு உங்களோட கேரருக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்க போகாதீங்க, தயவு செய்து நீங்க நில்லுங்க. ஆனா கேரரோட அனுப்பிட்டு அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படியெல்லாம் பயப்படாதீங்க பெற்றோர்கள். ஏனெண்டா உண்மையா நீங்க கேரர் எடுக்கல வந்து டிபிஎஸ் செக் எல்லாம் செய்து தான் நீங்க கண்டிப்பா எடுப்பீங்க. அன்றைக்குள்ள நாங்க பயப்பட தேவையில்லை. அடுத்தது வந்து கேரரோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருங்க. எந்த நேரமும் நாங்களே எங்களோட குழந்தைகளை வச்சு வச்சு இல்லை நான் தான் ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கூட்டிக் கொண்டு போவேன், நான் தான் ஃபுட்பால் கிளப்புக்கு கூட்டிக் கொண்டு போவேன், வெளியில எங்க போனாலும் ஒரு நடக்க போனாலும் எந்த குழந்தைய நான் தான் கூட்டிக் கொண்டு போவோம், மற்றவங்களை என்னால் நம்ப முடியாது, அந்த மாதிரி ஒரு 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 மைண்ட் செட்ல நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா என்னண்டா அந்த நாளடைவுல எங்களுக்கு ஒரு ஃபெடப் வந்துடும்.
என்னடா இது நானே ஓடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்புமே இல்லையே! அப்படின்னு எங்களுக்கு உண்மையா சரியான கஷ்டமா இருக்கும். சிறப்பு குழந்தைகள் இருக்கிற பெற்றோர்களுக்கு தான் தெரியும். ஏன்டா ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே எங்களுக்கு வந்து அவ்ளோ சேலஞ்சிங் இருக்கும். ஏன்டா எங்களோட பிள்ளைகள் என்ன ஒரு பிஹேவியர் இஷ்யூ கொண்டு வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நித்திர பிரச்சனை இருக்கும், சாப்பாட்டு பிரச்சனை இருக்கும். இன்றைக்குள்ள கண்டிப்பா பெற்றோர்களாகிய உங்களுக்கு ஒரு பிரேக் தேவை. அந்த பிரேக்க வந்து எடுக்கிறதுக்கு யூகேல வந்து கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. அத எக்காரணம் கொண்டும் வந்து புறக்கணிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுங்க. ஒரு 4 மணித்தியாலம் தான் தர்றாங்களா? பரவாயில்ல. அத வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த 4 மணித்தியாலம் கூட உண்மையிலேயே நமக்கு வந்து இல்லாம தான் இருக்கும் இல்லையா? அத எடுத்துக்கொள்ளுங்க. ஒருவேளை நீங்க கேரரையும் பிள்ளைகளையெல்லாம் வீட்ல விட்டு போட்டு நீங்க எங்கேயாச்சும் போக போறீங்களா? தயவு செய்து போங்க. ஒரு சினிமாக்கு போக போறீங்களா? ஒரு ரெஸ்டாரண்ட் போக போறீங்களா? இல்லைன்னா ஒரு ஷாப்பிங் போக வேணும், ஒரு அப்பாயின்ட்மென்ட் போக வேணுமென்றாலும், இங்கெல்லாம் எங்களுக்கு எவ்ளோ ஆட்கள் இருந்தாலுமே கூட, சில சமயங்கள்ல அவங்களாலேயும் உதவி செய்ய இயலாத ஒரு சிச்சுவேஷன் தான் இருக்கும் இல்லையா? அதுக்காக நாங்க யாரோடையும் கோவிக்கவும் இயலாது. ஏன்னா அவங்க அவங்களோட லைஃப் அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து Direct Payment எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட கவுன்சில பொறுத்து, அவங்களோட ஃபண்டுகள பொறுத்து, உங்களோட ஃபேமிலி சிச்சுவேஷன்கள பொறுத்து அந்த ஹவர்ஸ்கள் வந்து உங்களுக்கு கூடி குறையலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இன்கம்முக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா கிடையாது. அதே நேரம் ஆக டூ மச்சா உங்களுக்கு வருஷத்துல சேலரி வருதுன்னாலும் கொஞ்சம் மேபி எஃபெக்ட் பண்ணலாம். ஆனா எப்படி செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு ஃபினான்ஷியலி உங்களுக்கு ஓகே. ஆனா Direct Payment தேவைன்னா அவங்க தருவாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துட்டு நீங்க பே பண்ண வேண்டியிருக்கும். குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துட்டு உங்களோட கவுன்சில் உங்களுக்கு உதவி செய்யும். ஃபினான்ஷியலி உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஏழுமண்டாலும் பரவாயில்ல. நீங்க ஒரு டிபிஎஸ் செக் செய்துட்டு யாராவது ஒருத்தவங்கள எடுத்து உங்களுக்கு உதவிக்கு வச்சிருங்க. அதனால உங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோ, ஐயோ! என்ட பிள்ளைய நான் வந்துட்டு கவனிக்காம விடுறேனண்டோ, அவைகளோட அனுப்புறதுக்கோ வந்து தயவு செய்து பயப்படாதீங்க. உங்களுக்கு பயமா இருந்தாலும் கூட ஒரு 3, 4 கிழமைக்கு அந்த கேரரோட போங்க நீங்க. கூடவே போயிட்டு இந்த பிள்ளைகள் இந்த பிஹேவியர் செய்தா என்ன செய்ய வேணுமெண்டெல்லாம் உங்களோட கேரருக்கெல்லாம் அதையெல்லாம் சொல்லி குடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அவங்க வந்து உங்களோட குழந்தைகள நல்லா பார்த்துக்கொள்வாங்க. ஒரு சில பேருக்கு மேபி பிழையான அனுபவங்கள் இருக்கலாம் தான், இல்லேண்டு இல்ல. அதுக்காக நாங்களே எங்களோட குழந்தைகள எப்பவுமே பயந்து பயந்து நாங்களே வச்சுக்கொண்டு ஒரு அந்த ஒரு ஒரு இத பவுண்டரிய உடைக்காமலே வச்சிருக்கிறது அது சரி கிடையாது. ஏன்னா பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு போகைக்குள்ள நிறைய விஷயங்கள் நாங்க வந்து அவங்கள இண்டிபெண்டன்டா பழக்க வேண்டிய சிச்சுவேஷன் தானே இப்ப. அதுக்கு தானே இவ்வளோ ஓடுறோம் இல்லையா? நாங்கள் இல்லாத காலத்திலேயும் எங்கட குழந்தைகள் வந்து தனியா வாழ வேணும் என்று சொல்லி சொன்னா, கண்டிப்பா சின்ன வயசுல இருந்தே நாங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்ய வேணும். தயவுசெய்து இத ஒருக்கா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட குழந்தைகளோட கண்டிப்பாக பெற்றோர்களாகிய உங்களுடைய பிசிக்கல், மென்டல் ஹெல்த் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதுக்கு இடையில நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும், உங்களுக்கு ஒரு இடைவேளை எடுக்கிறது மிகவுமே முக்கியமானது. கண்டிப்பாக நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.